அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே, உங்கள் மதத்தை அறிந்து கொள்ளுங்கள் என்ற சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று நான் உங்களுடன் ஒரு அதிர்ச்சியூட்டும் ஆனால் பாடமளிக்கும் ஒரு கதையை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை ஒரு பெண்ணின் உடலுடன் தொடர்புடையது. இருபது பேர் கூட தூக்க முடியாத ஒரு உடல் கல்லறையில் சென்று சேர்ந்தபோது அனைவரையும் பயமுறுத்திய ஒரு அலறல். இந்த கதையை கேட்கும்போது நம் வாழ்க்கையில் சில முக்கியமான பாடங்களைப் பற்றி சிந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எனவே கவனமாக கேளுங்கள். இந்த கதை நமக்கு என்ன கற்பிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பெண் தனது கணவர் இறந்த பிறகு தனியாக வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகன் மட்டுமே இருந்தான். அவன் வேலை தயாரான போது மகன் கடைசி நிமிடத்தில் வந்து சேர்ந்தான். இதுவரை எல்லாம் இயல்பாக தோன்றியது. வாகனம் கல்லறைக்கு வந்து சேர்ந்தது. கல்லறை தயாராக இருந்தது. உடலை வாகனத்திலிருந்து இறக்கி கல்லறைக்கு கொண்டு செல்ல ஐந்து பேர் முயற்சித்தனர். ஆனால் மஞ்சம் அசையவில்லை. ஏதோ ஒரு சக்தி அதை தடுத்து நிறுத்துவது போல் இருந்தது. ஐந்து பேர் ஆறு ஆனார்கள், ஆறு ஏழு ஆனது. பின்னர் இருபது பேர் வரை முயற்சித்தனர். ஆனாலும் மஞ்சம் ஒரு அங்குலம் கூட அசையவில்லை. அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். என்ன நடக்கிறது? வீட்டிலிருந்து மஸ்ஜிதுக்கு, மஸ்ஜிதிலிருந்து வாகனத்திற்கு உடலை எளிதாக கொண்டு சென்றிருந்தார்களே, ஏன் கல்லறையில் இப்படி? அங்கிருந்த ஒரு ஷைக் நிலைமையை பார்த்து, வாகனத்தில் ஏதாவது தடை இருக்கிறதா என்று சோதியுங்கள் என்று கூறினார். மக்கள் வாகனத்தை சோதித்தனர். ஆனால் எதுவும் கண்டுபிடிக்கவில்லை. அனைவரும் சிந்தித்தனர், இது என்ன? இந்த அசாதாரண நிகழ்வு என்ன? அப்போது மகனின் அழுகை அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. அவன் உடைந்து அழுது கொண்டிருந்தான், ஏதோ ரகசியத்தை மறைப்பது போல. ஷைக் குர்ஆனின் வசனங்களை ஓதத் தொடங்கினார். அல்லாஹுவின் அருளை வேண்டினார். ஆச்சரியமாக உடல் இலேசானது. இருபது பேர் தூக்க முடியாத மஞ்சம் இப்போது எளிதாக தூக்கப்பட்டது. மக்கள் அதை கல்லறைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் கல்லறையில் சென்று சேருவதற்கு முன் ஷைக் குர்ஆன் ஓதுவதை நிறுத்தினார். அப்போது ஒரு பேரழிவு நிகழ்ந்தது. மஞ்சம் திடீரென மக்களின் கைகளிலிருந்து விழுந்தது. அதன் எடை காரணமாக தரையில் ஒரு பள்ளம் உருவானது. அனைவரும் பயந்து, அவளின் எலும்புகள் உடைந்துவிட்டனவா என்று கேட்டனர். அது மிகவும் கனமாக இருந்தது என்று அனைவரும் கூறினர். ஷைக்கிற்கு புரிந்தது, இந்த உடலில் ஏதோ பிரச்சினை இருக்கிறது. ஒருவேளை அந்த பெண் வாழ்க்கையில் ஏதோ தவறு செய்திருக்கலாம். மீண்டும் குர்ஆன் ஓதத் தொடங்கினார். ஆனால் இம்முறை உடலை தூக்க முடியவில்லை. அவர்கள் அதை தரையில் உருட்டி கல்லறைக்கு கொண்டு செல்ல வேண்டியதாயிற்று. கல்லறையில் ஷைக், மகன் மற்றும் இரண்டு பேர் இருந்தனர். மகன் கூறினான், எனக்கு என் அம்மாவின் முகத்தை மீண்டும் ஒரு முறை முத்தமிட வேண்டும். ஷைக் கூறினார், மற்றவர்கள் இங்கு இருக்கும்போது அது சரியல்ல, அவர்கள் உனது மகரும் இல்லை. ஆனால் மகன் வற்புறுத்தினான், எனக்கு கடைசியாக அவர்களின் முகத்தை பார்க்க வேண்டும், இது என் ஒரே ஆசை.
எனவே ஷைக் மற்றும் மற்றவர்கள் கல்லறையில் இருந்து வெளியேறி மகனை தனியாக விட்டனர். ஒரு நிமிடத்திற்குள் ஒரு பயங்கரமான அலறல். மகன் பயத்தால் துடித்து வெறித்து அலறிக் கொண்டிருந்தான். மக்கள் ஓடி வந்து கல்லறையில் இறங்கினர். அவனது உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. பயத்தால் பேச முடியவில்லை, அழுகை மட்டுமே. ஷைக் அவனை வெளியே அழைத்து வந்து அடக்கத்தை முடித்தார். பின்னர் ஷைக் கேட்டார், என்ன நடந்தது? சொல், மகனே. மகன் ஒரு விசித்திரமான விஷயத்தை கூறினான். நான் இங்கு எல்லோருக்கும் முன்னால் சாட்சியமளிக்கிறேன். இந்த பெண் என் அம்மா இல்லை. நான் இவரை உதறிவிடுகிறேன். அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். ஒரு மகன் தன் அம்மாவின் அடக்க நாளில் அவரை மறுதலித்து விடுகிறான். என்ன நடந்தது? அடக்கம் முடிந்த பிறகு ஷைக் மகனை தனது வாகனத்தில் ஏற்றி தனியாக பேசினார். மகனே, நீ என்ன பார்த்தாய்? சொல். மகன் கூறினான், ஷைக்கே, நான் கல்லறையில் தனியாக இருந்தேன். என் அம்மாவிடம் விடைபெற கஃனை விலக்கி அவரது முகத்தை பார்த்தேன். என் அம்மாவின் முகம் வெள்ளையாக அழகாக இருந்தது. ஆனால் நான் பார்த்தது கருத்து எரிந்து பயங்கரமான ஒரு முகம். யாரும் பார்க்க விரும்பாத ஒரு காட்சி. நான் அதிர்ச்சியடைந்தேன். இது என் அம்மாவின் முகமா என்று நம்ப முடியவில்லை. ஷைக் கேட்டார், உன் அம்மா என்ன செய்தார் இப்படி ஒரு நிலை வர? மகன் கூறினான், ஷைக்கே, என் அம்மா ஒருபோதும் நமாஸ் செய்யவில்லை. அவர் ஒரு ஜோதிடரை நம்பினார். அவனது வார்த்தைகளின்படிதான் அவர் வாழ்க்கையை நடத்தினார். எல்லா பிரச்சினைகளுக்கும் அவனிடம்தான் சென்றார். அவனது ஆலோசனைகள், கணிப்புகள், அதை நம்பியே அவர் வாழ்ந்தார். ஷைக் பதிலளித்தார், மகனே, அது ஷிர்க், அல்லாஹ்வுடன் பங்கு வைப்பது, அல்லாஹ் காப்பாற்றட்டும். ஜோதிடர்களையோ குறிசொல்பவர்களையோ நம்புவது இஸ்லாமில் பெரும் பாவம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யாராவது ஒரு ஜோதிடரிடம் சென்று அவனது வார்த்தைகளை நம்பினால் அவன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இறக்கப்பட்டவற்றை மறுக்கிறான். அதாவது அவன் இஸ்லாமை விட்டு வெளியேறுகிறான். ஆனால் நீ அவளின் மகன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு மனிதன் இறந்தால் மூன்று விஷயங்கள் தவிர அவனது செயல்கள் நின்றுவிடும். தொடர்ச்சியான தானம், பயனளிக்கும் அறிவு, அவனுக்காக பிரார்த்திக்கும் ஒரு நல்ல மகன். எனவே உன் அம்மாவுக்காக பிரார்த்தி, அவர்களுக்காக ஹஜ் செய், தானம் செய். ஒருவேளை உன் பிரார்த்தனை காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கலாம். அன்பு நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்கிறோம்? முதலாவதாக, நமாஸ், அது முஸ்லிமையும் அமுஸ்லிமையும் பிரிக்கிறது. நமாஸை விடுவது பெரும் குற்றம். இரண்டாவதாக, ஜோதிடர்கள், குறி சொல்பவர்கள், மந்திரவாதிகளை அணுகக்கூடாது. அவர்களின் வார்த்தைகளை நம்புவது ஷிர்க், இஸ்லாமை விட்டு வெளியேறும் வழி. நம் வாழ்க்கையை அல்லாஹ்வின் வழிகாட்டுதலின்படி குர்ஆன் மற்றும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை பின்பற்றி மட்டுமே நடத்த வேண்டும். இந்த கதை நம் வாழ்க்கையைப் பற்றி சிந்திக்க தூண்டுகிறது. நம் செயல்கள், நம் நம்பிக்கை, இவை அனைத்தும் இறப்புக்குப் பிறகு நம் நிலையை பாதிக்கும். எனவே நம் வாழ்க்கையை சரியான பாதையில் திருப்புவோம்.
நமாஸை கடமையாக கடைபிடிப்போம். அல்லாஹுவை மட்டுமே நம்புவோம். அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு பகிர்ந்து எடுத்துச் செல்லுங்கள். ஒருவேளை இந்த கதையை கேட்கும் ஒருவர் தங்கள் வாழ்க்கையை மாற்ற முடிவு செய்யலாம். உங்கள் மதத்தை அறிந்து கொள்ளுங்கள் சேனலிலிருந்து இன்னும் இதுபோன்ற பாடமளிக்கும் கதைகளுடன் வருவோம். வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். சேனலை Subscribe செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.